ஒரு அழகான கிராமத்தில் பர்னபா என்ற சிறுவன் வசித்து வந்தான். அவன் படிப்பிலும் விளையாட்டிலும் ஒழுக்கத்திலும் எப்போதும் முதலிடம் பிடிப்பான். பள்ளியில் ஆசிரியர்கள் எல்லாரும் அவனை பாராட்டுவார்கள். ஆனால் பர்னபாவுக்கு அதில் பெருமை கொள்ளாமல், எல்லாம் கர்த்தரின் கிருபை என்று மனதிற்குள் நினைத்துக் கொள்வான். வீட்டிலும் அவன் மிகுந்த கீழ்ப்படிதலான பிள்ளை. அம்மா மற்றும் பாட்டி சொல்லும் ஒவ்வொரு வேலையையும் புன்னகையுடன் செய்து முடிப்பான். அப்பாவுக்கு உதவி செய்யும்போது, அப்பா, இதையும் நான் செய்கிறேன் என்று தானாகவே முன்வந்து உதவுவான். அதனால்தான் கிராமத்திலே எல்லோரும் அவனை நல்ல பையன் என்று அழைப்பார்கள். ஆனால் பள்ளியில் சில நண்பர்கள் அவனை பார்த்து பொறாமைப்படத் தொடங்கினார். எப்போதும் பர்னபாதான் முதல் மதிப்பெண், அவனை ஆசிரியர்கள் ரொம்ப விரும்புறாங்க என்று சிலர் அவன் மீது எரிச்சலடைந்தார்கள். ஒருநாள் பரீட்சை முடிவுகள் வந்தபோது பர்னபா மீண்டும் முதலிடம் பெற்றான். இதைக் கண்டு சில நண்பர்கள் அவன் மேல் கோபமடைந்தனர். அவர்கள் அவனை எல்லா இடத்திலையும் தவிர்க்க ஆரம்பித்தனர். ஒருவர் சொன்னான், அவனுடன் விளையாடவே வேண்டாம், அவன் எப்போதும் நல்லதாய் நடிப்பான். ஆனால் இதைக் கேட்ட பர்னபா மனம் உடையவில்லை. அவன் பைபிளில் படித்த வசனத்தை நினைத்துக்கொண்டு தீமைக்கு பதிலாக நன்மையை செய்தான். ஒரு நாள் பர்னபாவின் நண்பன் ராஜு ஒரு விபத்தில் சிக்கி அவனால் பள்ளிக்கு வர முடியவில்லை. அவனுடைய நண்பர்கள் யாரும் அவனை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் பர்னபா பள்ளி முடிந்த பிறகு ராஜுவின் வீட்டுக்கு சென்று அவன் எழுதின பாடங்களை கொடுத்தான். நீ பள்ளிக்கு வர முடியல, அதனால்தான் நான் உதவ வந்தேன் என்றான். அதை பார்த்த ராஜுவின் மனம் உருகி, நான் உனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தேன், ஆனாலும் நீ எனக்கு நன்மை செய்கிறாய் என்றான். சில நாட்களில் ராஜு பர்னபாவுடன் நெருங்கி பழகினான். இதை பார்த்த மற்ற நண்பர்களும், நாம் தான் தவறாக நினைத்துவிட்டோம், பர்னபா நல்ல மனசு கொண்ட பையன் என்று உணர்ந்து தங்களை நினைத்து வெட்கப்பட்டனர். ஒருநாள் வகுப்பின் இடைவேளையில் பர்னபா அமைதியாக பைபிள் வசனம் படித்துக்கொண்டே இருந்தான். அதை பார்த்த நண்பர்கள், பர்னபா, நீ எப்போதும் எப்படி இவ்வளவு நல்லவனாக இருக்கிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு பர்னபா சொன்னான், நல்லது செய்ய சொல்லிக் கொடுப்பது கர்த்தர். அவர் எனக்கு கொடுத்த அன்பை நான் உங்களுடன் பகிர்கிறேன் என்றான். அந்த நாள் முதல் பர்னபாவின் நண்பர்கள் மாற்றமடைந்தனர். ஒருவருக்கொருவர் உதவத் தொடங்கினர். அவர்கள் சொன்னார்கள், பர்னபாவைப் போல நாமும் மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்கணும். அவ்வாறு பர்னபா தனது அன்பும் நல்ல செயல்களாலும் அனைவரையும் கர்த்தருக்குள் வழிநடத்தும் ஒரு சிறுவனாக ஆனான்.
அன்பான பிள்ளைகளே, உண்மையான பெருமை மற்றும் உயர்வு முதலிடம் எடுப்பதில் இல்லை, அன்பு செலுத்துவதிலும் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருப்பதிலும் தான் உள்ளது. எனவே நாமும் இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்து மற்றவர்களை நேசித்து இந்த உலகத்தில் ஒளியாக இருப்போம்.